கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே தேவன் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யாத்திராகமத்தினுடைய புஸ்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரத்திலே பதினாலாவது வசனம், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்கிற வார்த்தையை ஆண்டவர் நம்மோடு கூட இந்த நாளிலே கொடுக்கிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் வேகமாய் போகிற காலங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வாகனங்கள் வேகமாய் போகின்ற காலங்கள், மனிதனுடைய வாழ்க்கை பிஸியாக வேகமாக போகின்ற காலங்கள். அதனாலே இன்றைக்கு நடக்கிற சம்பவங்களை பார்க்கும் பொழுது ஒருவேளை நாம் கலங்கலாம். இப்படிப்பட்ட விபத்துகள், இப்படிப்பட்ட ஆபத்துகள் நமக்கும் ஒருவேளை நேரிடுமோ என்கிற அச்சம் நமக்கு வரலாம். நாம் நன்றாக சென்றாலும், நாம் பொறுப்பாக சென்றாலும், நன்றாக வாகனங்களை ஓட்டினாலும், பாதையிலே நேர்த்தியாய் நாம் சென்றாலும், இன்றைக்கு தாறுமாறாய் போகிற நபர்கள் நிமித்தம், வாகனங்கள் நிமித்தம் விபத்துகள் ஏற்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை எனக்கு அன்பான தேவ ஜனமே, நாமும் இப்படி பிரயாணங்களிலே கடந்து போகிறோமே, நமக்கும் இப்படிப்பட்ட காரியங்கள் வருமா என்கிற ஒரு அச்சம் கூட நமக்கு வரலாம். ஆனாலும் நிச்சயமாகவே தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் நம்முடைய காரியங்களுக்காய் புறப்படும் போது அவருடைய சமூகம் நமக்கு முன்பாக செல்லும். அவருடைய தூதர்களை கொண்டு நம்மை பாதுகாத்து கொள்ளுவார். உலக மக்களுக்கு நடப்பது போல நமக்கு நிச்சயமாய் நடக்காது. சங்கீத வசனத்தை சொல்லுகிற போல, பாதம் கல்லில் இடராதபடி தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்று சொல்லப்பட்டபடி, தூதர்களுக்கு கட்டளையிட்டு அவர் நம்மை பாதுகாக்கிற தெய்வமாய் இருக்கிறார். அதனால நிச்சயமாய் அவருடைய சமூகம் நமக்கு முன்பாக செல்லும் போது நமக்கு எதிராய் சத்துரு என்ன காரியங்களை, எந்த மாதிரி விபத்துகளை ஏற்படுத்த நினைத்தாலும் அது நடக்காது. தேவன் நம்மோடு கூட இருப்பார், தூதர்களை கொண்டு பாதுகாத்துக் கொள்ளுவார். அதனால நிச்சயமாய் நாம் இன்றைக்கு இருக்கிற உலகத்திலே இப்படிப்பட்ட அசம்பாவிதங்களை பார்த்து நாம் பயப்படாதபடிக்கு தேவன் நம்மை பலப்படுத்துவாராக. ஆண்டவருடைய சமூகம் நமக்கு முன்பாக சென்று நாம் போகிற காரியங்கள் முடித்து ஜெயத்தோடு திரும்பி வர தேவன் கிருபை செய்வார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.